மக்களே நல்லா இருக்கீங்களா? ரோடு பாருங்கள் எப்படி வெறிச்சோடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா கூட்டமாக தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. இது ரொம்ப பிஸியான ஒரு ரோடு. ஏன் அப்படின்னா பொங்கல் அன்னைக்கு பொங்கல் அப்படிங்கிறனால ரோடெல்லாம் என்னவாக இருக்குன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. சரி நாங்களும் போய் மாட்டுப் பொங்கல் நாளைக்கு கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தோம். இது வந்து அந்த பழைய கடை தான். இதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியும் நம்ம மிட்டுக்கெல்லாம் சங்கு வாங்கியிருந்தோம், பட்டுக்கு கயிறு வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம்ல, அதே கடை தான். இந்த சுந்தராபுரத்தில் பழனியப்பா தேட்டருக்கு முன்னாடி இருக்கும் அந்த கடை. ஸோ அங்கே போய் சரி கயிறு வாங்கலாம், மாட்டுக்கு நம்ம கண்ணுக்கு வந்து கயிறு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஆனால் வந்து செட் ஆகலை. நிறைய கயிறு பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சு. ஏன்னா வந்து அளவு வந்து ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. அளவு வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் மாதிரி எங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால அது ஒரு சிக்கலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த மெட்டீரியல் ஒரு சில கயிறு ரொம்ப வந்து ரொம்ப பிளாஸ்டிக் மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு நம்மளுக்கு கெட்டி கட்டியாக கெட்டியாக அது ஸ்டஃப் ஸ்டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு எங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அந்த அண்ணா வந்து என்ன பண்ணாருன்னா ரெக்கமெண்ட் பண்ணார். எங்களுக்கு வந்து பச்சை கயிறு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஐடியா ஒன்று இருந்துச்சு. சரி பச்சை வாங்கிடலாம், கொஞ்சம் கலர் விசிபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பச்சை கயிறு எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து பச்சை கயிறு ஒன்றும் வந்து என்ன ஆகலை அப்படின்னா எங்களுக்கு வந்து செட் ஆகலை. ஏன்னா அதே தான் அந்த அந்த நீளத்தோடைய அந்த பிரச்சனை, அப்புறம் அந்த கனம், அந்த அந்த திக்னஸ், அந்த கனத்தோடைய ஒரு பிரச்சனை. ஸோ தெரியல, மேபி நீங்கள் பார்க்குற யாராவது யா கண்டிப்பாக உங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்குது. நம்மளோட ஃபாலோவர்ஸ்கிட்ட வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்கிட்ட வந்து நிறைய பேர் கால்நடை வச்சுருக்கீங்க, ஆடு வச்சுருக்கீங்க, மாடு வச்சுருக்கீங்க, கன்றுக்குட்டியெல்லாம் வச்சுருக்கீங்க. அது மூலிமா நீங்கள் எங்களுக்கு ஆரம்பத்தில் நிறைய சஜஷன்ஸ் சொல்லியிருந்தீங்க. அந்த சஜஷன்ஸ் எல்லாம் அந்த சஜஷன்ஸ் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப வந்து என்னாச்சு அப்படின்னா உபயோகமாக இருந்துச்சு. ஸோ அது போல் இந்த கயிறுக்கும் சஜஷன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடைசியில் தம்பியே வந்து தொலாவி ஒரு கயிறை பிடிச்சான். இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல அந்த பச்சை கயிறு, அது ஏன் எப்படியும் ஆட்டுக்கும் வாங்கணும், பட்டு மிட்டு அம்மி காளி காளா எல்லாத்துக்கும் வாங்கணும். சரி பொங்கல் தானே எல்லாத்துக்கும் ஒரே ரகத்தில் மாற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். ஒரே ரகம்னா அப்போ அந்த அண்ணா சொன்னாங்க, தம்பி இது அருமையான கயிறு தம்பி, ஆனால் வந்து இது வந்து கிலோ கணக்கு தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிண்ணா ஒன்றும் தப்பு இல்லைண்ணா, ஒரு கிலோ எவ்வளோண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஒரு கிலோ முந்நூறுரூபா தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, ஒரு ஒரு கிலோ கொடுத்துருங்க ஒரு கிலோவில் எத்தனை கயிறுனா போட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அது தாராளமாக பத்து உருப்படி போடலாம் தம்பி அப்படின்ட்டாரு. அப்போ நாங்கள் அந்த சாதா கயிறு இருக்குல்ல, நார்மலாக அறுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு அங்கே கயிறு இருக்குது, அந்த கயிறை என்ன பண்ணோன்னா அளந்து பார்த்தோம். இதையும் அளந்து பார்த்தோம். அளந்து பார்த்ததுல இது ஒரு நாற்பது அடி வந்துச்சு. ஸோ அவர் சொன்ன மாதிரி என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒரு ஒரு பத்து ஆடு சென்னம் லைக் கரெக்டாக ஒரு மூ நாலு அடி நாலு அடிக்கு அறுத்தோம் அப்படின்னா பத்து ஆட்டுக்கு வந்து அது தாராளமாக வந்து கட்டலாம். ஆனால் நாங்கள் என்ன யோசிச்சோன்னா, சரி இப்போ வந்து ஃபேக்ட்ரியில் ஒரு சில அரசியல்ஸ் போயிட்டுருக்கு அந்த இடத்துல, அந்த பக்கம்லாம் மேயக்கூடாது, மேய விடக்கூடாது, நாங்கள் பிடிச்சி கட்டி வச்சுருவோம், காலை உடச்சிருவோம் அப்படி இப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி மனக்கசப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் என்ன யோசிச்சோம் அப்படின்னா, சரி ஒரு ஒரு ஆறு கயிறு இல்லைன்னா ஒரு அஞ்சு கயிறு வர மாதிரி நீளமாகவே என்ன பண்ணிடலாம்னா வெட்டிடலாம். நீளமாகவே வெட்டி என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கட்டி போட்டுடலாம். ஏன்னா கட்டி போட்டு தான் மேவு பண்ணிகிட்ருக்கோம். லைக் எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் கட்டி போட்டுருவோம், அது அப்படியே அந்த சுற்றுல வந்து சுற்றிட்டுருக்கோம். முதல்ல ஃப்ரீயாக சுற்றிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம கூட போகிறதுக்கு ஆள் இல்லை. நானும் எப்போயாவது தான் போகிறேன், அவனுக்கும் ஃபேக்ட்ரியில் வேலை இருக்குது, அந்த அக்காவுக்கும் பாவம் வேலை கரெக்டாக இருக்குது, அதனால் வந்து போகிறதில்ல. ஸோ அதுவாக என்ன பண்ணும் அப்படின்னா முதல்ல அங்கே எங்கேன்னு போய் மேய்ஞ்சிட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குல்ல, அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதுக்காக என்ன பண்ணிட்டோம்னா சரி கயிறு கொஞ்சம் நீளமாக வாங்கி வெட்டி கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். இதுதான். சரி மறுபடியும் ஏதாவது சங்கு கிங்கு மணி ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். சரி இதில் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் இருக்காமா அந்த திருகாணியில். இந்த திருகாணி முப்பது ரூபா தாங்க, பரவாயில்ல, திருகாணி முப்பது ரூபா தான். சரின்னு சொல்லிட்டு ஒரு மூணு திருகாணி வாங்கினோம். அது கொஞ்சம் நல்ல ஒரு மாடலில் தான் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு மூணு திருகாணி ஒன்று வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கழுத்து கயிறு யோசித்தோம். யாருக்கு, நம்ம கண்ணுக்கு கண்ணுக்கு கழுத்து கயிறு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வெரைட்டி வச்சுருந்தாங்க. எல்லாமே பிளாஸ்டிக்ஸ் தான், இது எல்லாமே பிளாஸ்டிக்ஸ் தான். முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி தான். அவர் சொன்னார், நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து கொண்டு வரோம் தம்பி, நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்து ஊருக்குள்ளே வச்சு விற்கிற, நாங்கள் எடுக்கிறதே ஹோல்சேலில் தான் எடுக்கிறோம், நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, விலையும் இருக்குது, யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லுவோம், ஒரு பீஸ் கேட்டாலும் நாங்கள் வந்து கொடுப்போம் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அந்த வாங்கின அந்த பச்சை கயிறையை வந்து கழுத்து கயிறாக போட முடியாது, ஏன்னா அது கொஞ்சம் மொந்தமாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுத்து கயிறை தேடி சுற்றிட்டே இருந்தோம். அது ஒன்றும் பெருசாக என்ன ஆக மாட்டேங்குதுன்னா ஓவர்ஸ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா வந்து லைக் பட்டுக்கு வாங்கும் போதுமே பார்த்தோன்னா கழுத்து கயிறு வந்து ஓவர்ஸாக சிக்கலை. ஏன்னா அவங்க சைஸ் வச்சுருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் தம்பி இது கரெக்டாக இருக்கும்டா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு தான் அந்த சைஸ் வந்து செட் ஆகுமா ஃபிட் ஆகுமான்னு ஒரு டவுட் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கயிறு எடுத்தோம். இது நல்லா இருக்கே, பேசாமல் கழுத்து கயிறு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வாங்கி உருட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இதை கேட்டோம். நான் இது எவ்வளோன்னு சொல்லி கேட்டதுக்கு, தம்பி இது வந்து இது பண்ண முடியாது, இது வந்து கிலோ கணக்கு தான், ஆனால் இது வெட்ட மாட்டோம் தம்பி, அது அப்படியே தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அது போடுங்க எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்.
அவர் வந்து ஒரு தொண்ணூறுரூவாய்க்கு இருக்குது தம்பி அப்படின்னாரு. அப்புறம் வந்து இது வந்து அந்த கழுத்து கயிறில் போட்டு கட்டுறக்கு பெல்லு, யாருக்கு? நம்ம கண்ணுக்கு கண்ணுக்கு ஒரு பெல்லு, அப்புறம் ஒரு சங்கு கயிறு. சங்கு வாங்கும்போது டவுட்டாக இருந்துச்சு. மறுபடியும் பாருங்கள், அப்போ அந்த அண்ணா கன்வின்ஸ் பண்ணார், இல்லை தம்பி நீ போடு, நீ போட்டினா கரெக்டாக வந்துடும் தம்பி, நீ பார்க்குறதுக்கு தான் உனக்கு அப்படி இருக்குது, பட் நீ போட்டினா கரெக்டாக வந்துடும் தம்பி, பெல்லையும் சங்கையும் சேர்த்தி போட்டினா கரெக்டாக இருக்கும் தம்பி அப்படின்றாரு. அப்போ எனக்கு வந்து திருப்தியாக தான் இருந்துச்சு. இல்லைடா சைஸு கொஞ்சம் கரெக்டாக தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். பெல்லு முப்பது ரூபா, சங்கு முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஆமாம், அறுபது ரூபா அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஆமாம், எஸ், அறுபது ரூபா. டோட்டல் பில் அமௌண்ட்டு தெரியும். டோட்டல் பில் அமௌண்ட்டு நானூறுரூபா. அந்த கயிறு, அந்த கருப்பு கயிறு, அதுக்கப்புறம் இந்த இது வாங்கிட்டு நம்ம ஃபேக்ட்ரிக்கு வந்தாச்சு. கண்ணுவை பார்க்குறோம், கண்ணு முன்னாடியே நிற்கிது. கண்ணுக்கு பெரிய கயிறு ஒன்று கட்டியிருக்கோம். ஆனால் அந்த கயிறில் வந்து அந்த கயிறு எங்கேயுமே கட்டல, அது பாட்டுக்கு சும்மா அப்படி இப்படி தான் மேய்ஞ்சிட்ருக்கு. சரி, இருந்தாலும் கொண்டாடி தானே ஆகணும். அந்த அக்கா ரொம்ப ஆசைப்பட்றாங்க, தம்பி பொங்கல் வச்சே ஆகணும் தம்பி, சாமி குத்தமாயிரு தம்பி, தெய்வ குத்தமாயிரு தம்பி, மாடெல்லாம் வந்து கடவுள்கிட்ட போய் டெய்லி சொல்லும் தம்பி, என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கடவுள் வந்து பார்ப்பாரு, இல்லையே நீ தான் நல்லா தானே இருக்க, அப்புறம் என்ன உனக்கு கேடு அப்படின்னு கடவுள் சொல்லுவார். அப்படி இப்படின்னு நிறைய கதைகள் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி விடு, அடுத்தவங்களோட நம்பிக்கை நம்ம என்ன பண்ணக்கூடாது, தப்பு சொல்லக்கூடாதுல்ல, அதனால சரி கொண்டாடிடலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பொங்கல் கொண்டாட போகிறோம். அந்த வீடியோ விரைவில் அப்லோடு செய்யப்படும். நன்றி மக்களே, love you all, thank you.